அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம பரிதிமாற்கலைஞர் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸு நியூ புக்கில் எங்கெங்கே இருக்குங்கிறத பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சான்றோர் சரித்திரத்தில் பரிதிமாற்கலைஞர் அவர்களை பற்றி இருக்கும். அவருடைய காலம் என்ன, அவர் இயற்றிய நூல் என்ன, யாரை வந்து அவர் சிறப்பித்து கூறுறாரு, இவரை யார் சிறப்பித்து கூறுறாங்க, இது தொடர்பான கேள்விகளை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் வருது. இதை பார்த்துட்டு நம்ம அந்த கேள்விகளை பார்த்துடலாம். பரிதிமாற்கலைஞர் அவர்களுடைய காலம் என்ன? அவருடைய காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை. திராவிட சாஸ்திரி என்ற சிறப்பு பெயரால் போற்றப்பட்டவர் பரிதிமாற்கலைஞர் ஆவார். பரிதிமாற்கலைஞரை திராவிட சாஸ்திரி என்று போற்றியவர் யார்? சீவை தாமோதரனார். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் அடிக்கடி மாற்றி மாற்றி இந்த கேள்வி வந்துட்டே தான் இருக்குது. கவனமின்றி இருந்த மாணவனிடம் பேராசிரியர் எவ்வாறு கூறினார்? இதில் கவனமின்றி ஒரு மாணவன் இருப்பார். அப்போ வந்து பரிதிமாற்கலைஞர் என்னம்பாரு, நீ எழுவாய், உனக்கோ பிறருக்கோ பயனிலை, இங்கிருந்து உன்னால் செய்யப்படும் பொருள் இல்லை, அதனால் வெளியேறு அப்படின்னு கூறுவார். பரிதிமாற்கலைஞர் யாரிடம் வடமொழியை கற்றார்? தன் தந்தையிடம் பரிதிமாற்கலைஞர் வடமொழியை கற்றார். யாரிடம் அவர் தமிழை கற்றார்? தமிழ் மொழியை வந்து பார்த்தீங்கன்னா மகாவித்வான் சபாபதியாரிடம் தமிழ் மொழியை கற்றார். எந்த தேர்வில் முதலாவதாக வெற்றி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரிடம் உதவி பெற்றார்? எஃப்ஏங்கிற ஒரு எக்ஸாம் எழுதுவார், ஃபர்ஸ்ட் எக்ஸாமினேஷன் இன் ஆர்ட்ஸ், அதில் தான் முதலாவதாக வெற்றி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரிடம் உதவி பெறுவார். பரிதிமாற்கலைஞர் எந்த கல்லூரியில் பிஏ பயின்றார்? அவர் சென்னை கிறித்துவ கல்லூரியில் பிஏ பயின்றார். எந்த பாடங்களில் பரிதிமாற்கலைஞர் முதலாவதாக தேர்ச்சி பெற்று பல்கலை அளவில் தங்கப்பதக்கம் பரிசாக பெற்றார்? அவர் வந்து எந்தெந்த பாடங்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் வேதாந்த தத்துவ சாத்திரம், இதில் ரெண்டு பாடங்கள்லையும் முதலாவதாக பரிசு பெற்று தங்கப்பதக்கம் பரிசாக பெற்றார். பரிதிமாற்கலைஞர் எந்த கல்லூரியில் எந்த கல்லூரியில் உதவி தமிழாசிரியராக பணியில் சேர்ந்தார்? இது நேற்று பார்த்தோம், மறைமலை அடிகளிடம் தான் அவர் தான் இன்டர்வியூ பண்ணுவார் பரிதிமாற்கலைஞரை. அதனால் சென்னை கிறித்துவ கல்லூரியில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு உதவி தமிழாசிரியராக பணியில் சேருவார். பரிதிமாற்கலைஞர் இயற்றிய நாடக நூல்கள் யாவை? ரூபாவதி, கலாவதி, இதெல்லாம் வந்து நாடகங்களாகும். மானவிஜயம் எனும் நூலை இயற்றியவரும் பார்த்தீங்கன்னா பரிதிமாற்கலைஞர் ஆவார். இந்த ரூபாவதி, கலாவதி, மானவிஜயம் இது ரிலேட்டடாகவும் அடிக்கடி கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்கு. பரிதிமாற்கலைஞர் மான விஜயம் என்னும் நூலை எந்த நூலை தழுவி எழுதினார்? இவர் மானவிஜயம் ஒரு நூலை எழுதுவார். அது எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி நாற்பதை தழுவி எழுதப்பட்டது. நாடகவியல் என்னும் நாடக இலக்கண நூலை இயற்றியவரும் யாருன்னு பாருங்க, பரிதிமாற்கலைஞர். இது ரிலேட்டடாகவும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. நாடகவியல் என்னும் நூல் எதை தழுவி எழுதப்பட்டது? ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாடகவியல் என்னும் நூலை பரிதிமாற்கலைஞர் படைத்தார். பரிதிமாற் கலைஞரின் எந்த நூல் ஜியு போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? தனிப்பாசுர தொகை. இதைத்தான் வந்து என்ன பண்ணுவார், போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். பரிதிமாற்கலைஞர் யாருடன் இணைந்து ஞானபோதினி என்னும் இதழை நடத்தினார்? மூசி பூரணலிங்கம். இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான். பரிதிமாற்கலைஞர் யாருடன் இணைந்து ஞானபோதினி என்னும் இதழை நடத்தினார்னு பார்த்தீங்கன்னா மூசி பூரணலிங்கத்துடன் இணைந்து. ஞானபோதினி என்ன வகையான இதழ்? இது வந்து ஒரு அறிவியல் இதழாகும். தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர் யாருன்னு பாருங்க, பரிதிமாற்கலைஞர் தான். நம்ம தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவராவார். நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழியாக அறிவித்தது? இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பரிதிமாற் கலைஞருக்கு பெற்றோர் இட்ட பெயர் என்ன? இவர் சூரிய நாராயணர், அதாவது சூரிய நாராயண சாஸ்திரின்னு தான் பெற்றோர் வைப்பாங்க. இது ஒரு வடமொழி பெயர். அவர் அந்த பெயர் என்ன பண்ணாரு? தமிழ் என்னவாக மாற்றிக்கொண்டார். தமிழின் மீது இருந்த கார்வம் ஆர்வம் காரணமாக பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக்கொள்வார். பரிதிமாற் கலைஞர் எந்த வயதில் உயிர் துறந்தார்? அவர் தன்னுடைய முப்பத்தி மூன்றாவது அகவையில உயிர் துறப்பார். தமிழ் தமிழர் முன்னேற்றம் என்று சிந்தித்து செயலாற்றுவதை தன் வாழ்நாள் கடமையாக கொண்டிருந்தவர் யாருன்னு பாருங்க, பரிதிமாற் கலைஞர் ஆவார். உயர்தனி செம்மொழி இந்த கட்டுரையில சில வரிகள். பல மொழிக்கு தலைமை, உயர்மொழி, தனித்து இயங்கும் ஆற்றல், திருந்திய பண்பும் சீர்த்த நாகரீகம் பொருந்திய தூய்மொழி செம்மொழி ஆயின் தமிழ் உயர்தனி செம்மொழியாம் அப்படின்னு இந்த வரிகள் வந்து உயர்தனி செம்மொழி கட்டுரையில் இடம்பெற்றுள்ளது. இது வந்து அவர் பற்றிய ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னங்கிறத பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம், இதில் அவர் பாஸ்கர சேதுபதி அவர்கள் தலைமையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் வந்து மதுரையில் அமைக்கப்பட்டது. அதில் நிருபம் முயன்றவர்களில் ஒருவர் வந்து யாருன்னு பாருங்க, பரிதிமாற் கலைஞர் ஆவார். கொடுக்கப்பட்ட ஆப்ஷன் படி பரிதிமாற் கலைஞர் என்பது சரி. திராவிட சாஸ்திரி, நம்ம அவரோட சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா திராவிட சாஸ்திரின்னு பார்த்தோம். ஏன்னா அழைக்கப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மான விஜயம், இந்த நூலை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். மன்னியில் சிறிதேர் கதிரேசன் செட்டியார், மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை, நந்தனார் சரித்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண பாரதியாரால் இயற்றப்பட்டது. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என்று பாராட்டியவர் யார்? இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கேட்டுட்டே இருக்காங்க. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என்று பாராட்டியவர் பாருங்க பரிதிமாற் கலைஞர் ஆவார். நாடக இயல் என்னும் நூலை இயற்றியவர் யார்? இதை வந்து இப்போ தான் பார்த்தோம். நாடக இயல் என்னும் நாடக இலக்கண நூலை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். தமிழ் ஆர்வத்தின் காரணமாக தம் பெயரை பரிதிமாற் கலைஞர் என்ன மாற்றி அமைத்து கொண்டார்? அதாவது அமைத்து கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சூரிய நாராயண சாஸ்திரி. இவர் தான் என்ன பண்ணுவார், தமிழ் ஆர்வத்தின் காரணமாக தன் பெயரை பரிதிமாற் கலைஞர் என மாற்றிக்கொண்டார். அவருடைய பிறந்த ஆண்டு, அதாவது பரிதிமாற் கலைஞர் காலம் பார்த்தோம், அவருடைய பிறந்த ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாவது அகவையில் அவர் இறப்பார். குமரகுருபரின் நீதிநெறி விளக்கம் எனும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார்? குமரகுருபரின் நீதிநெறி விளக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓரு பாடல்களுக்கு இவர் வந்து உரை எழுதியுள்ளார். பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? அவர் வந்து மூசி பூரணலிங்கம் அவர்கள்தான். ஞானபோதினி இதை வந்து நம்ம பார்த்த ஒரு அறிவியல் இதழ், அதை தொடங்கி வைத்தவர் மூசி பூரணலிங்கம் ஆவார். சீவை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இது ரெண்டும் தொடர்ந்து ஒரு கொஸ்டின்ஸில் இப்போ நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நாடகம், அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் அப்படின்னாவே பரிதிமாற் கலைஞர் அவர்கள் ஞாபகம் வந்துடணும். ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடகங்களை இயற்றியவர் யாருன்னு பாருங்க, பரிதிமாற் கலைஞர் ஆவார். நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் யாருன்னு பாருங்க, பரிதிமாற் கலைஞர் ஆவார். பரிதிமாற் கலைஞர் இயற்றிய நாடகவியல் என்னும் நூல் எந்த நடையில் எழுதப்பட்டுள்ளது? இதில் நாடகவியல் அப்படிங்கிற நூல் பார்த்தீங்கன்னா ஒரு செய்யுள் வடிவத்தில் எழுதப்பட்ட நூலாகும். வசன நடை கைவந்த வள்ளலார் என ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யாருன்னு பாருங்க, பரிதிமாற் கலைஞர். இந்த கேள்விகள் மாறிட்டு இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை டிஃப்ரென்சியேட் பண்ணி இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படக்கூடியவர் யார்? கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வி கோ சூரிய நாராயண சாத்திரியார், அவர் தான் பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்பட்டவராவார். அடுத்த ஒன்று பொறுத்துக, திருவிக்கா உரிமை வேட்டல், உவேசா ஆனந்த விகடனில் என்ன பண்ணுவார், என் சரித்திரம்னு ஒரு எழுதுவார். பரிதிமாற் கலைஞர், ரூபாவதி, தேவநேய பாவாணர், மண்ணிலே விண் என்பது சரியான விடையாகும்.
தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என முதலில் முதலில் நிலைநாட்டிய தமிழறிஞர் பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் ஆவார். அதில் நம்ம அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்ன அதை பார்த்தோமோ அதிலிருந்து தான் வந்து கேள்விகளே வந்துட்டுருக்கு. பரிதிமாற் கலைஞரை வசன நடை கைவந்த வள்ளலார் என யாரை பாராட்டுகிறார்? இது கொஸ்டின் பாருங்க. ஆறுமுக நாவலரை தான் பரிதிமாற் கலைஞர் வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டுகிறார். தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் என பெயரிட்டு அழைத்தவர் யாருன்னு பாருங்க, பரிதிமாற் கலைஞர் ஆவார். அடுத்த ஒன்று, கடைசி ஒன்று, பொறுத்துக. பம்பல் சம்பந்த முதலியார் என்ன எழுதியிருக்காரு? சபாபதி, லீலாவதி போன்ற நாடகங்கள். சங்கரதாஸ் சுவாமிகள் அபிமன்யு, பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி, அருணாச்சல கவிராயர் ராமநாடகத்தை இயற்றியுள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பரிதிமாற் கலைஞர் ரிலேட்டடாக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மற்றும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் முக்கியமான வினாக்கள், கேட்கப்பட்ட வினாக்கள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.